Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு செவிலியர்கள் கண்டன போராட்டம். சென்னையில் நடைபெற்ற போராட்டத்தின் போது செவிலியர்களை கைது செய்ததை கண்டித்து கோவையில் அரசு மருத்துவமனைகளில் பணியாற்றும் ஒப்பந்த தொகுப்பூதிய செவிலியர்கள் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியில் கூறியபடி அனைத்து தொகுப்பூதிய செவிலியர்களையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், செவிலியர் கண்காணிப்பாளர் நிலை மூன்று பணியிடங்களை மீண்டும் உருவாக்க வேண்டும், எம்ஆர்பி தொகுப்பூதிய செவிலியர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினர். மேலும் தேர்தல் காலத்தில் திமுக அரசு ஆட்சி அமைந்ததும் அனைத்து செவிலியர்களையும் பணி நிரந்தரம் செய்வோம் என வாக்குறுதி அளிக்கப்பட்டதாகவும், ஆனால் ஆட்சி அமைந்து நீண்ட காலமாகியும் செவிலியர்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என்றும் அவர்கள் குற்றம் சாட்டினர். கடந்த பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நடைபெற்ற டி எம் எஸ் முற்றுகை போராட்டத்திற்கு பின் சட்டமன்றத்தில் துறை அமைச்சர் புதிய பணியிடங்களை உருவாக்கி தொகுப்பூதிய செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்வது, மகப்பேறு விடுப்பு உள்ளிட்ட கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்வதாக உறுதி அளித்ததாகவும், ஆனால் அந்த உறுதிகள் இதுவரை நிறைவேற்றவில்லை என்றும் தெரிவித்தனர். நியாயமான கோரிக்கைகளை முன்வைத்து போராடிய செவிலியர்களை கைது செய்ததற்கும் அவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்தனர்.
வணக்கம், நான் தமிழ்நாடு செவிலியர் சங்கத்திலிருந்து என் பேர் பியூலா. நாங்கள் இப்போ கோவை மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னால் நாங்கள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு எம்ஆர்பி மூலமாக அரசு தேர்வு எழுதி நாங்கள் எல்லாரும் பணி பணி அமர்த்தப்பட்டோம். ஆனால் இரண்டு வருட காலத்தில் தொகுப்பூதிய செவிலியர்களிலிருந்து நிரந்தர பணியமர்த்தப்படுவீர்கள் என்று சொன்ன காரணத்தால் நாங்கள் பணியம் பணியில் அமர்ந்தோம். ஆனால் இப்போ பத்து வருடங்கள் ஆகியும் நாங்கள் இன்னும் நிரந்தர பணியிடத்தில் அமர்த்தப்படாமல் இன்னும் தொகுப்பூதிய செவிலியர்களாகவே பதினாலாயிரம் பதினெட்டாயிரம் மாத்திரம் சம்பளம் வாங்கி கொண்டு இன்று வரைக்கும் நாங்கள் தொகுப்பூதிய செவிலியர்களாகவே இருக்கிறோம். அரசை கேட்டால் காலி பணியிடங்கள் இல்லை, காலி பணியிடங்கள் இருந்தால்தான் உங்களை பணியமர்த்த வேண்டும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஸோ நாங்கள் தமிழக அரசை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்கிறோம். நேற்றைய தினத்திலே சென்னையிலே எங்களோட செவிலியர்கள் ஆயிரத்தி ஐநூறு பேர் இந்த போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்தோம். அங்கே மாலை ஆறு மணிக்கு அவர்கள் எல்லாரையும் அரெஸ்ட் செய்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க. அதை தொடர்ந்து நாங்கள் இன்னும் அங்கே செவிலியர்கள் ஆயிரத்தி ஐநூறு செவிலியர்கள் இன்னும் விடுவிக்க கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்படாத நிலையிலே இருக்கிறார்கள். எங்களோட பணி நிரந்தரத்திற்காக நாங்கள் ஒவ்வொருவரும் போராடி கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினைந்துல ஒரு எக்ஸாம் எழுதினோம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எழுதினோம். எஸ்என்சியூன்னு ஒரு எக்ஸாம் எழுதி கோவிடு அப்படி கோவிட் அப்படின்ற ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பேரிடர் நேரத்துல நாங்கள் எல்லாரும் பணியமர்த்தப்பட்டோம். ஆனால் யாருக்குமே இன்னும் பணி நிரந்தரம் எங்களுக்கு ஆகவில்லை. இந்த நாலரை வருட காலத்துல எங்களுக்கு பணி நிரந்தரம் அப்படிங்கிற ஒரு இல்லாம நாங்க இருக்கிறோம். அந்த நாங்க இந்த கோரிக்கைக்காக தான் எல்லாருமே இங்க இந்த போராட்டத்துல ஈடுபட்டிருக்கோம்.
முக்கியமா பாத்தீங்கன்னா சென்னையில இருக்கவங்க இன்னும் கைது செய்யப்பட்டு நேற்றுக்கு மா மாலை ஆறு மணிக்கு கைது கைது செய்யப்பட்டாங்க. இன்னும் அவங்க எல்லாரும் கண் கல்யாண மண்டபத்தில் அடைக்கப்பட்டிருக்காங்க. அவங்களோட அவங்களுக்கு விடுதலை செய்யவும் எங்களோட பணி நிரந்தரத்திற்காகவும் நாங்க இந்த இடத்துல இந்த போராட்டத்தை எடுத்திருக்கோம். தமிழக அரசு இதை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யும்படியாகவும் எங்களோட கோரிக்கையை நிறைவேற்றி தரும்படியாக கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கங்க. நாங்கள் வந்து எம்ஆர்பி எக்ஸாம் எழுதி மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் எழுதி ரெண்டாயிரத்தி பதினேழு பதினஞ்சில் இந்த கவர்மெண்ட் ஜாபுக்கு நாங்கள் உள்ளே வந்தோம். வந்து இப்போ ரெண்டு வருஷத்தில் பண்ணிடுவோம் அப்படிங்கிறபடி சொன்னாங்க. படிப்படியாக பணி அமர்த்திடுவோங்கிற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து இப்போ இவங்க சொல்கிறபடி பார்த்தா எங்களுடைய வாழ்க்கையே இப்படி படிப்படியாகவே போயிருமோன்னு நினைக்கும் போது ரொம்ப அச்சமாக இருக்குது. ஏன்னா இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாருமே ஃபிஃப்டி இயர்ஸ் கிட்ட வந்தாச்சு. இதுக்கு மேலே இவங்க படிப்படியாக பண்ணி என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. எக்ஸாம் எழுதி வர எம்ஆர்பி ரெக்ரூட்மெண்ட்டில் எக்ஸாம் எழுதி வர எல்லாருமே வந்து அடுத்த உடனே வந்து ரெகுலரைஸ் பண்ணுறாங்க. ஆனால் நர்சஸுக்கு மட்டும் டூ இயர்ஸ் அவங்களுக்கு எதுக்கு கொடுக்குறாங்க? சரி, அட்லீஸ்ட் அந்த டூ இயர்ஸ் போனாலும் பரவாயில்ல, அதுக்கப்புறம் அவங்க பண்ணணும் இல்லையா? இதில் வந்து எங்களை ரொம்ப அவங்க ஏமாற்றிட்டாங்க. எங்களை ரொம்ப டிசப்பாயிண்டாக இருக்குது. அந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது. மாண்புமிகு துறை அமைச்சர் வந்து இதில் இன்னைக்கு பேட்டி கொடுத்தது ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வாழ்வாதாரத்தை இழந்துட்டோம். இப்படி அவங்க எக்ஸாம் வச்சு இது இந்த எங்களை எடுத்துருக்கக்கூடாது அப்படின்னா இப்படி இவங்க பண்ணுறவங்கிறவங்க சாதாரணமாக அவங்க எடுத்துருக்க வேண்டியதானே? எதுக்காக ஒரு எக்ஸாம் வச்சாங்க? எல்லாமே கேள்விக்குறியாக இருக்குது. எங்கள் வாழ்க்கையும் கேள்விக்குறியாக இருக்குது. எங்கள் பிள்ளைங்க எல்லாருமே ரொம்ப இதில் குடும்பமே ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க. அதனால தயவு செஞ்சு எங்களுக்கு வந்து நீங்கள் இரக்கம் காமிச்சே ஆகணும். நாங்கள் வந்து வந்துட்டோம், இதுக்கு மேலே நாங்கள் பின்னாடி போகவும் வழி இல்லை. புலிவாய் பிடிச்ச கதையாக தான் எங்களோட லைஃப் இருக்குது. அதனால வந்து எங்களுக்கு நீங்கள் தயவு செஞ்சு எங்கள் மேலே வந்து ஒரு ஒரு லேடிஸ் வந்து இதே இடத்துல ஒரு ஜென்ஸ் இவ்வளோ பேர் இருந்தால் டெஃபினட்டாக இத்தனை வருஷம் இருந்திருக்கவே முடியாது, சாத்தியமே இல்லை. யாருமே இவ்வளோ வேலை செஞ்சுட்டு இத்தனை வருஷம் இருந்திருக்க மாட்டாங்க. லேடிஸுங்கிற ஒரே ஒரு ஜென்ஸ் வந்து ரொம்ப கம்மி பர்சன்டேஜ் படி பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் கூட ஜென்ஸ் கிடையாது எங்கள் டிபார்ட்மெண்ட்டில். டீச்சர்ஸுங்கும் போது அவங்களுக்கு ஈக்குவலாக ஜென்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு சப்போர்ட் இருக்குது. எங்களுக்கு ஏதோ அரசு ஊழியர் சங்கத்தோட ஒரு துணை இருக்கிறனால ஓரளவுக்கு நாங்கள் இந்த அளவுக்காவது இருக்கிறோம். அதனால தயவு கூர்ந்து எங்களுடைய தாழ்மையான கோரிக்கைகளை நிறைவேற்றணும்னு நாங்கள் மன்றாடி கேட்டுக்கிறோம். பத்தாவதுக்கு நேற்றுக்கு வந்து சென்னையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் எங்களோட சக தோழர் தோழிகளை தோழர்களை எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து அவங்க பண்ணியிருக்கிறது அவங்களோட இதுக்காக பண்ணியிருக்காங்க. ஆனால் எங்களோட நியாயமான கோரிக்கைக்காக தான் அவங்க போயிருக்கிறாங்க. அதையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தயவு செஞ்சு அவங்கள ரிலீஸ் பண்ணுங்கள். நாங்கள் கேட்குற கோரிக்கையை தயவு செஞ்சு காது கொடுத்து கேளுங்க. இது ஒன்று தான் நாங்கள் சொல்கிறோம், சரிங்களா? ஆனால் எல்லாத்துக்கும் மகப்பேறு விடுப்பு நீங்கள் கொடுக்குறீங்க. ஆனால் நாங்கள் இப்போ டெலிவரி பார்க்குற எங்களுக்கு பிள்ளைகளுக்கு அது இல்லை. மூணு மாதத்துல குழந்தைய பெற்றுட்டு குழந்தைய வீட்டில் விட்டுட்டு வேலைக்கு வந்துடுறா. குழந்தைய தூக்கிட்டு வந்து பிஹெச்சியில் தொட்டில் கட்டி குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு இருக்கிறா. இதெல்லாம் வந்து ரொம்ப அவமானமாக இருக்குதுங்க. இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். பப்ளிக்கு நாங்கள் சொல்கிறோம், குறைஞ்சது ஒரு ஒரு வருஷம் பால் கொடுக்கணும்னு சொல்கிறோன்னா அந்த இது வந்து நர்சஸ் பண்ணுறது இல்லை. அதனால வந்து நீங்கள் எல்லாருமே வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களுக்காக பேசுங்க. துறை அமைச்சர் எங்களுக்கு எங்களோட இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. எங்களுக்கு டெஃபினட்டாக ஏதாவது ஒன்று நீங்கள் நல்லது பண்ணுவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். Thank you so much.